வைத்திருந்தார்கள் அதனால் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டுக்கு தன்னாட்சி உரிமையை கொடுக்க போகிறார்கள் அது எப்படி நடக்க போகிறது என்ற நிலைப்பாட்டை முயற்சியை அன்னைக்கு இருந்த வெள்ளைக்காரர்கள் எடுத்த போது அதற்காக சவுத் பரோ கமிஷன் என்று ஒன்னு அனுப்பினாங்க அம்பேத்கருக்கு எட்டு வயசு அந்த கமிஷன் முன்னால் ஆஜராகி எல்லோருக்கும் வாக்குரிமையை வழங்க வேண்டும் வயது வந்தோருக்கு வாக்குரிமை யூனிவர்சல் பிரான்சைஸ் வழங்க வேண்டும் எங்களது மக்களும் இந்த தேர்தல் நடைமுறைகளிலே பங்கேற்க வேண்டும் என்று முதன் முதலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நூறு வருஷத்துக்கு முன்னால புரட்சா அம்பேத்கர் போய் வாதாடினார் அவரே இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குகிற நேரத்தில் இந்த வாக்குரிமையை வயது வந்தோருக்கான வாக்குரிமையை அரசமைப்பு சட்டத்திலே இடம்பெற வைத்து இன்னைக்கு எல்லாரும் ஓட்டு போடுறாங்கன்னா அதற்கு வழிவகுத்தவர் புரட்சியா அம்பேத்கர் அம்பேத்கர் மட்டும் இல்லை என்றால் இன்னைக்கு எல்லோருக்கும் வாக்குரிமை என்கின்ற இந்த நிலை வந்திருக்கார் இதுக்காக குழு எல்லாம் அமைச்சாங்க அதுல ஒரு துணைக்குழு அடிப்படை உரிமைகளை வரையறுப்பதற்கு ஒரு துணைக்குழு அமைச்சாங்க சர்தார் வல்லபாய் பட்டேல் அதில் இருந்தார் அதுல போய் அம்பேத்கர் வாதாடினார் இந்த வாக்குரிமையை அடிப்படை உரிமையாக சேர்க்க வேண்டும் இல்லை என்றால் எதிர்காலத்தில் ஒரு சாதாரண நிர்வாக உத்தரவை போட்டு ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் மூலமாக மக்களுடைய வாக்குரிமையை பறித்து விடுவார்கள் குறிப்பாக இந்த பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளை பறித்து விடுவார்கள் பழங்குடி மக்களுடைய வாக்குகளை பறித்து விடுவார்கள் எனவே இதை அடிப்படை உரிமையாக ஆக்க வேண்டும் என்று அங்கே வாதாடினார் ஆனால் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்த சனாதன சக்திகள் எல்லாம் இதை அடிப்படை உரிமையாக ஆக்குவதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வாக்குரிமையை ஒரு கான்ஸ்டியூஷன் ரைட் அரசமைப்பு சட்ட உரிமை என்றுதான் வரையறுத்திருக்கிறது அடிப்படை உரிமை என்று வரையறுக்கவில்லை அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு வாதாடிய போது அன்னைக்கு அந்த சர்தார் பட்டேல் போன்றவர்கள் ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருந்தால் எவ்வளவு எளிதாக இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை வைத்து பிஜேபி விளையாட முடியாது இன்றைக்கு இது அடிப்படை உரிமையாக இல்லை அதனாலதான் ஈஸியா இதை பிடுங்கறதுக்கு பார்க்கலாம் ஏன் பிஜேபிக்கார ஓட்ட பிடுங்கிறது அவ்வளவு கண்ணு நிறுத்தமா இருக்கான் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அரசமைப்பு சட்டம் வரலன்னு சொன்னா இந்தியாவில் சமத்துவம் என்கின்ற ஒரு கோட்பாடு ஒரு நிலைமை வந்தே இருக்காது அரசமைப்பு சட்டத்தில் புரட்சே அம்பேத்கர் கொண்டு வந்தது இங்கே இருக்கிற அனைத்து மக்களும் சமம் சட்டத்து முன்னால் அனைவரும் சமம் என்கின்ற நிலையை அரசமைப்பு சட்டம் தான் உருவாக்குறது அதுக்கு முன்னால இங்கே அதிகாரத்தில் இருந்த அந்த மனுவுடைய சட்டத்தில் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதுதான் சட்டமாக இருந்தது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் வருவதற்கும் சமத்துவம் என்கின்ற நிலையே கிடையாது யாருக்கும் அதை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலை இருந்தது கிடையாது எனவே பிஜேபிக்கார அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டதில்லை ஏனென்றால் அவருடைய தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் இந்த அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை ஏன் ஏற்றுக்கொள்ள இது எல்லோரும் சமம் என்று சொல்கிறது அதனால் ஏற்றுக்கொள்ளவில்லை மனுவாத சட்டம் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இருக்கிறார்கள் தாழ்ந்தவர்களுக்கு உரிமை இல்லை என்று சொன்னது அதைத்தான் திரும்ப கொண்டு வருவதற்கு பிஜேபி காரர்கள் முயற்சிக்கிறார்கள் அதனால் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற அந்த சமத்துவத்தை ஒழிக்க வேண்டும் அதை ஒழிக்கணும்னா என்ன செய்யணும் சமத்துவம் என்று சொல்லப்பட்டு விட்டாலும் அது எப்படி நடைமுறையில் இருக்கிறது எல்லாரும் சமம் என்று அரசமைப்பு சட்டம் டிக்ளேர் பண்ணிட்டாலும் அது எப்படி நடைமுறையில் இருக்கிறது சொன்னா ஒருவருக்கு ஒரு ஓட்டு அந்த ஓட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மதிப்பு தான் இன்னைக்கு இருக்கிற அம்பானி அதானிக்கும் ஒரு ஓட்டுதான் அன்றாட காட்சியாக கிராமத்திலே இருக்கிறவனுக்கும் ஒரு ஓட்டு தான் ரெண்டுக்கும் ஒரே வேல்யூ தான் அம்பானி உலக அளவில பணக்காரர்கள் பட்டியலே இருக்கிறார் அதானி உலக படக்காரர் பட்டியலே இருக்கிறா அவருடைய ஓட்டுக்கு பெரிய வேல்யூ என்று வைக்கவில்லை அம்பேத்கருடைய சட்டம் என்ன சொன்னது என்றால் அவனுடைய ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு தான் காட்சியாக இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாக்குக்கும் ஒரு மதிப்பு தான் இந்த வாக்குரிமைதான் இந்த சமத்துவம் என்ற அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை நடைமுறையிலே கொண்டு வருகிறது இந்த நடைமுறையிலே இந்த ஓட்டுரிமை தான் சமத்துவத்தை நிலை எனவே இந்த ஓட்டுரிமையை புழுங்கிவிட்டால் இந்த சமத்துவத்தை ஒழித்துக் கட்டலாம் என்பதுதான் ஆர் திட்டம் அதனாலதான் இந்த எஸ்ஐஆர் என்ற முறையை கொண்டு வந்து நம்முடைய ஓட்டுரிமையை பிடுங்க பார்க்கிறார்கள் இந்த ஓட்டுரிமை போராட்டத்தின் விளைவாக நமக்கு கிடைத்தது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் நமக்கு கிடைத்தது அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தால் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அந்த ஓட்டுரிமையை இழந்துவிட்டால் எல்லா உரிமைகளும் நமக்கு இல்லாமல் போய்விடும் அதனால தான் இந்த ஓட்டுரிமையை குடியுரிமை சேர்த்து இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கிறது இதை தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேருக்கு ஓட்டுரிமை இல்லாமல் போக போகிறது ஒன்பதாம் தேதி அவர்கள் டிராப்ட் ரோல் வரைவு அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட போகிறார்கள் அன்னைக்குத்தான் தெரியும் ஒரு கோடி பேர் இன்னைக்கு ஓட்டுரிமை இல்லாமல் ஆக்கப்படுகிறது பெரும்பாலும் யார் இருப்பார்கள் என்றால் பட்டியல் சமூக மக்கள் எஸ்சி மக்கள் இருக்கும் பழங்குடி மக்களுடைய ஓட்டுகள் பறிபோகும் அதுபோல சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள் போய் வேலை செய்கிற புலமே தொழிலாளர்களுடைய ஓட்டுகள் பறிபோகும் இன்னைக்குறா அந்த பார்லயே அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் பேருக்கு பார்மே கொண்டு போய் கொடுக்க முடியல அப்படி ஃபார்ம் கொடுக்க முடியாதவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பட்டியல் சாதி மக்கள் தான் பழங்குடி மக்கள் தான் இந்த பாம திருப்பி வாங்கி பதிவேற்றம் செய்யும் போது ஒரு பத்து பர்சன்ட் பேர் அந்த பதிவேற்றம் செய்ய முடியாமல் போகும் அவனுக்கு எல்லாம் நோட்டீஸ் வரும் பதினஞ்சு பேர் இப்படி விடுபட போகிறவர்கள் இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் நாங்க பூத்து பூத்தா போய் பார்க்கும் போது அங்கே விடுபடுகிறவர்கள் பாம் கொடுக்க முடியாத யாருன்னா அங்க இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் தான் பழங்குடி மக்கள் தான் இன்னைக்கு யாருக்கிட்ட அந்த ஃபார்மை பில் பண்ணி கொண்டு வர முடியலன்னா அந்த சமூக மக்கள் தான் இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் கோட்டக்குப்பம் என்கிற நகராட்சி இருக்கிறது தமிழ்நாட்டிலே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கின்ற நகராட்சி அது நாற்பது சதவீதம் மக்கள் தொகை இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கிற வாக்காளர்கள் ஒரு ஐயாயிரம் பேருக்கு ஃபார்மே கொடுக்க முடியும் அதுல ஒரு நூத்தி எழுபது பேர் தான் இறங்க போயிருக்கிறார்கள் மிச்சம் பேர் யார் அதிகமாக இருக்கிறார் என்றால் சுமார் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் முஸ்லீம்களுடைய அட்ரஸை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட பாமே கொடுக்க முடியல என்று சொல்லுகிறார் வெளியில வேலையில் இருக்காங்க எனவே அவர்களுக்கு பாமே கொடுக்க முடியவில்லை இன்னைக்கு யாருடைய ஓட்டு பறிபோக போகிறது இஸ்லாமியருடைய வாக்குகள் அங்கே கோட்டை குப்பத்திலே அதிகமாக பரிபோகப் போகிறது அதுபோல ஒவ்வொரு ஊராக எடுத்து பார்த்தால் சிறுபான்மை மக்கள் பழங்குடி மக்கள் பட்டியல் சமூக மக்கள் இவர்களுடைய வாக்குகள் தான் இன்னைக்கு இந்த பாஜகவுடைய இந்த எஸ்ஐஆரால் பறிக்கப்பட இருக்கிறது அதற்காகத்தான் இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று போராடுகிறோம் மற்ற அரசியல் கட்சி எல்லாம் மக்களெல்லாம் மக்கள் எல்லாம் ஒரு ஓட்டா தான் பாக்குறான் அவனுக்கு ஓட்டு இல்லைன்னா எலக்ஷன் சமயத்தில் காசு கொடுக்கிறது குறையும் என்று பார்த்து கொண்டு அவன் சும்மா இருக்கான் அவனுக்கெல்லாம் உண்டா அக்கறை கிடையாது பெரிதான் இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது என்கின்ற உணர்வோடுதான் நம்முடைய தலைவர் பீகார் மாநிலத்திலே எஸ்ஐ ஆர் அறிவித்த போதே விடுதலை சிறுத்தைகள் முதலிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது நம்முடைய தலைவர் பெயரிலே அங்கே வழக்கு தொடுக்கப்பட்டது அடுத்து தமிழ்நாட்டுக்கு இந்த ஆபத்து வரப்போகிறது என்று தமிழ்நாட்டிலிருந்து போய் முதலிலே வழக்கு தொடுத்தது நம்முடைய தலைவர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அதுபோல இன்றைக்கும் தமிழ்நாட்டுடைய எஸ்ஐஆர் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தில் நம்முடைய தலைவர் பெயரிடைய வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது எனவே இது முதன்மையான கடமையாக கருதித்தார் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள் அவர் விரிவாக பேசுவதற்கு இடமிட்டு நான் நன்றி கூறி இத்துடன் நிறைவு செய்கிறேன் வணக்கம்